எப்பா, என்னப்பா இங்க உக்காந்துருக்கீங்க?
அதான் முடி வெட்டுன்னு கூப்பிடுறீங்க.
இல்ல, என்ன இங்க உக்காந்துருக்கீங்க?
சும்மா காலை வரைக்கும் நடந்து வந்து நைட்டெல்லாம்.
ஆ.
நேற்று நடந்து இங்கே போனேன்.
ஆ.
அங்கே போயிட்டு அந்த கரண்ட் கம்பெனி போய் படுக்கவே நைட்டெல்லாம் நடந்து இப்போ தான் வந்து உட்காந்துருக்கேன்.
ஆ. ஐயோ, நம்ம வீடு எங்க இருக்கு?
வீடு கும்மாளத்தில் இருக்கு. சொந்த சித்தப்பா சொந்த வீடு இருக்கு, எங்களுக்கு சொந்த வீடு இல்லை.
ஆ.
சித்தப்பா பாட்டி தாத்தா சொந்த வீடு.
ம்.
குறும்பட்டியில் இருந்தோம்.
ஆ.
அதுக்கு முன்னாடி மலங்காட்டில் இருந்தோம்.
ஆ.
இப்போ கும்மாளத்தில் இருக்கோம்.
சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன். இப்போதான்
முடி வெட்டலையா? என்ன முடியல இப்படி இருக்குது?
இப்போதான் முடி வெட்டுறேன் பிடிச்சி வந்து.
சரி வாங்க, போய் முடி வெட்டுவோமா? போலாம். வண்டியில போலாமா? வாங்க.
வண்டியெல்லாம் போட்டு உட்காந்து
வாங்க, நான் ஓட்டுறேன். உக்காருங்க.
வீடு தான் ஓட்டுறேன். ஓடி பார்த்தேன்.
ஆ, அப்படி உக்காருங்க, புடிச்சுக்கோங்க. ஆ, போலாமா? வாங்கப்பா, வாங்க. உக்காரு, உக்காரு. இது எடுத்துடலாமா? வேணாம். ஆ, பார்த்து. கட் பண்ணு. ஆ. ஆ. சூப்பர்.
இதுல எப்படி உங்களுக்கு எதுவும் காசு பண்ணுவாங்க?
பேசாதீங்க. ஓகே, கொஞ்சம் இருங்க அப்படியே. அப்புறமேட்டு. ஆ.
ஆ? எவ்வளோங்க?
200வாங்க.
Thanks, ரொம்ப நன்றி. வாங்க.
நான் கும்பல போக ஏதாவது சொல்லுவேன்.
வாங்க. பார்த்து வாங்க. அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்க. வாங்க, வாங்க. வண்டியில் உட்காருறீங்களா? உட்காருங்க. போலாமா? பிடிச்சிக்கோங்க. உட்காரு. நில்லுங்க, போய் சட்டை வாங்கிட்டு வந்துடுறேன். இங்கே நில்லுங்க. இருங்க, இருங்க, அப்படியே நில்லுங்க. சட்டை கரெக்டா என்னன்னு தெரியலையே. கரெக்டா இருக்கா? அப்படியே இப்படி வாங்க, இப்படி வாங்க. கரெக்டா இருக்குல்ல? கரெக்டா இருக்கா? இந்தாங்க, வச்சுக்கோங்க கை. போலாமா? குளிக்க போவோம். உட்காரு. போலாமா? இந்த தண்ணியில குளிக்கணும். காட்டு. இப்போ செப்பல் அவுருங்க, அவுத்துரு.
பார்த்து பார்த்து. இருங்க வரேன், இருங்க வரேன், இருங்க வரேன். அவருங்க, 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 பேண்ட் அவருங்க. தடி போட்டிருக்கீங்களா? ஆ, பரவாயில்ல பரவாயில்ல. ம். வாங்க. ம். போலாம் பாப்பா, வா. உக்காரு, இந்த இதில் உக்காரு. அந்த மாதிரி குளிப்பா. சோப் போடு. நேரம் நிமிருங்க. கை காட்டு. கண்ணு எரியுதா?
காலை காட்டு. அந்த காலை காட்டு. ஆ, க்ளோஸ்அப். ம், சரி. எந்திரிச்சுக்கோங்க, எந்திரிச்சுக்கோங்க. ம். ம். காட்டு. ம். ம். திரும்பிக்கோ. ஏ இல்லை, ஆ, கொஞ்சம். ம், கட். ஆ ஆ ஆ. போலாமாப்பா? ஆ, திரும்பிக்கோங்க அப்படியே. போலாமா? வா வா. க ம், பார்த்து வா. ஆ, சபா. அவருங்க அவருங்க, துணி அவருங்க. இந்த துணியை ஈர துணி அவருங்க. ஆ, முடியல அவருக்கு.
இந்தா இந்த கையை விடு. ம், கரெக்டாக இருக்கா? ம், மாட்டிக்கோ. எடு பார்த்து. ஆ, சூப்பர். திரும்புங்க. நல்லா இருக்கு. இந்த செப்பல் வேணாம், ஒரு இதுவாக இருக்கு. என்னாச்சு காலு?
ஆள் வந்து பேனர் போட்டதா இருக்கும்.
காட்டுப்பா. ஐயோ காட்டுங்க, என்னை பிடிச்சிக்கோங்க.
பேனர் முன்னாடி பேனர் போட்டது, இன்னொன்று பேனர் போட்டது அப்பத்தே இல்லை.
காட்டுங்க.
அப்போ பேனர் போட்டு சாக்கு போட்டு மிதிக்க முடியாது.
ஐயோ எந்திரிச்சுக்கோங்க. சரி சரி.
அது காலில்
அப்படியா? அப்படியே நடக்க முடியாதா?
நடக்கலாம், நடக்க அப்படியே நடந்துட்டு இப்போ போகிற முதல்ல ரத்தம் ஊறிச்சு.
இப்போ நடப்பீங்களா?
செருப்படம் நடக்க முடியாது.
செருப்படாம நடக்க முடியாதா? சரி இந்தாங்க போடுங்க. ம் ம், சரி சரி, பார்த்து போடுங்க.
கால் பொக்களம் வந்துருச்சு.
ஆ ஆ,
பொக்களம் வந்து மேலே அதாவது நடக்க முடியாது.
ஐயோ.
ரத்தமாக வந்துருச்சு.
ம், சரி.
ரத்தமாக
ஆ, வேறு ஷூ வாங்கி தரட்டா? இந்தாங்க. இங்கே பாருங்க, உள்ளெல்லாம் ஒன்றுமே இல்லை மக்களே. இவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் செப்பல். வா, இவங்க நடக்க முடியாது. வா. சரிங்களா? ம், போகலாமா? வா வா வாங்க, இறங்கு வாங்க. செருப்பு செருப்பு எது? செருப்பு எது இருக்கா? அவருங்க அதான் அவருங்க. போடுங்க, அதை கொடுப்பா.
220 ரூபா கொடுங்க. 220 கொடுங்க.
போடுங்க. கரெக்டாக இருக்குதுப்பா. கரெக்டாக இருக்கா? நல்லா இருக்கா? எவ்வளோப்பா? 300.
லோன் வராதுன்னு.
வரப்பா, வரேங்க. Thanks.
உட்காரு. சாப்பிட்றீங்களா? உட்காருங்க. சாப்பாடு வாங்கி தரட்டா? இல்ல, சாப்பாடு வாங்கி தரேன். ஆ, இங்க உட்காந்து சாப்பிடுவோம். வாங்க, இறக்கும் வாங்க வாங்க. இப்படி உட்காருங்க, இப்படி உட்காருங்க, உட்காருங்க. செப்பலை ஊத்துருங்க. அப்படியே உட்காரு. இங்கே இருங்க, போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா? ஆ பா, இந்தாங்க, சாப்பிடுங்க. சாம்பார் ஊற்ற சொல்லவா? போதுமா? ஊற்ற சொல்லவா? சாம்பார் ஊற்ற சொல்லணுமா? சரி. சரியாயிடுச்சா? வேற ஏதாவது ஆஸ்பத்திரி போகணுமா உங்களுக்கு? கால் நல்லா இருக்கா? ஆ, கவலைப்படாதீங்க. போலாமா? போலாமா? செப்பல் மாட்டேன்.
என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு அப்பாவை சந்திச்சிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெடில்ஸுக்கு அடுத்தபடி இந்த புழல் வந்து டேம்ப் திறந்து விடுற இடத்துல வந்து இவர் உட்காந்துருந்தார். நீங்களே வீடியோல பார்த்துருப்பீங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையா இருக்கு. நான் என்னால் அதை கடந்து அவரை கடந்து போக முடியல. கண்டிப்பா அவருக்கு என்ன வேணுன்ற உதவியை வந்து நான் கண்டிப்பா, அவர் ரொம்ப அழுக்கா இருந்தாரு, குளிக்கெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணி அவரை அழகா கொண்டு வந்துட்டேன். எப்பா நீங்க ஆக்சுவலா வந்து எந்த ஏரியாப்பா?
இல்லையா, எப்படி சொல்லி அளந்து வந்திருக்கீங்க?
எந்த ஏரியா?
சும்மா காசுனா வந்தது.
கும்பகோணம். கும்பகோணத்தை சேர்ந்தவர், காசிராமன் கோயில் தெருவா. அதனால அவர் அங்க என்ன பிரச்சனை தெரியல, அங்க இருந்து வீட்டை விட்டு வந்திருக்கிறாரு. நம்ம சென்னை ரெட்ஹில்ஸ் பக்கத்துலதான் அவர் அந்த டேம்பு ஓரமா குப்பையில உக்காந்துருந்தாரு. ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காப்பா? எல்லாமே எதுவும் பிரச்சனை இல்லை. காலெல்லாம் புண்ணா இருக்குது, வேற செப்பல் வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ம்.
பார்த்து நீங்க உஷாரா இருங்க. அடுத்த உதவிகள் வேற ஏதாவது வேணும்னா கூட நீங்க அங்க இருங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு நான் செய்யறேன். இவரோட நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, கும்பகோணத்துல இருந்து எப்படி வந்தாருன்னு தெரியல. அவரோட ஏரியா வந்து காசிராம் தெரு. தயவுசெய்து அங்க யாரும் அவங்களோட உறவினர்கள் யாரும் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சென்னை ரெட்ஹில்ஸ் பக்கத்துல இருக்கிற டேம்பாட்டை தான் அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. தயவுசெய்து அவரை வந்து நீங்க வந்து கூட்டு போங்க. இந்த சூழ்நிலையா இருந்தாலும் பெற்றவர்களை வந்து தயவுசெய்து விடாதீங்க. அவங்க லாஸ்ட் நம்ம அவங்க கால முடிவு வரையும் நம்ம வந்து கண்டிப்பா நம்ம பார்த்துக்கிறது நம்மளோட கடமை. அவங்க தான் நம்ம முதல் கடவுள், முதல் தெய்வம். அப்பா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, சரியா? உடம்ப பார்த்துக்கோங்க, சரியா? பத்திரமா இருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா நம்ம எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம். உங்க உறவினர்கள் வருவாங்க, கண்டிப்பா அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட கூட்டி போய் விட்டுடுவோம், சரியா? சரிங்கப்பா, பார்த்து பத்திரமா போங்க. வணக்கம்ப்பா, பார்த்து போ.
அதான்.
மனித நேயத்தோடு இந்த செயலை செஞ்சிருக்கிறோம். கண்டிப்பா இவங்க உறவினர்கள் யாரும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா சென்னை அடுத்த செங்குன்றத்தை விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம அவங்கள வந்து உறவினர்களை சேர்த்துருவோம். ரொம்ப நன்றி. ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த அவரை பார்த்து போகிறதுக்கு என்னால் முடியல. அதனால மனிதநேயத்தோட இந்த செயலை செஞ்சிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம்.